நீர் பாதுகாப்பு மற்றும் பயன்பாட்டில் நாம் ஒவ்வொருவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய நீர் விருதுகளை வழங்கி அவர் பேசினார். நீர் ஆதாரங்கள் குறிப்பிட்ட அளவில் இருப்பதை கருத்தில் கொண்டும் நாட்டின் மக்கள் தொகையை கருத்தில் கொண்டும் தண்ணீரை திறம்பட பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். நீர் பாதுகாப்பை திறம்பட மேற்கொண்டு விருது பெற்றவர்களுக்கு அவர் பாராட்டு தெரிவித்தார். நீர் பாதுகாப்பு திட்டங்களை மக்கள் பங்களிப்புடன் நிறைவேற்ற வேண்டியது இன்றியமையாதது என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டின் மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் அளவில் நிலத்தடி நீர் ஆதாரங்களுக்கான கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீல், இணையமைச்சர்கள் சோமண்ணா மற்றும் ராஜ்பூஷன் சௌத்ரி ஆகியோர் கலந்து கொண்டனர். பத்து பிரிவுகளில் நாற்பத்தாறு பேருக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டன. தென்னிந்திய இயற்கை வேளாண்மை உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendramodi நாளை தமிழகம் வருகிறார். கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெறும் இந்த மாநாட்டில் பங்கேற்கும் அவர் தென்னக மாநிலங்களைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட இயற்கை வேளாண் விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடுகிறார். மண் வளத்தை பாதுகாத்து மகசூலை அதிகரிப்பதற்கு உறுதுணையாக இருக்கும் இயற்கை வேளாண் சார்ந்த நடைமுறைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசின் விவசாயிகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு கோவை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. Singanallur, S I H S colony, Chinniyampalayam, Nehru Nagar, Kalapatti, Codissia உள்ளரங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சித்ரா, பீளமேடு, சரவணம்பட்டி, லட்சுமி மில்ஸ், ராமநாதபுரம் மற்றும் பந்தய சாலை ஆகிய பகுதிகள் தற்காலிகமாக ரெட் ஜோனாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை ட்ரோன்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. நாட்டின் விடுதலைக்காக புரட்சி குரல் எழுப்பிய வ உ சி கடும் போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்று பல கொடுமைகளை எதிர்கொண்டவராவார். ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் வெளியிட்டிருக்கும் பதிவில் உயரிய அறிவாற்றலும் தீவிர தேசியவாதியாகவும் தொலைநோக்கு பார்வையும் கொண்ட சீர்திருத்தவாதியாக வ உ சி திகழ்ந்தார் என்றும், சுதேசி நீராவி கப்பல் போக்குவரத்து நிறுவனத்தை நிறுவி பிரிட்டிஷ் காலனித்துவ ஏகபோகத்துக்கு துணிச்சலுடன் சவால் விடுத்தவர் என்றும், தொழிலாளர் இயக்கங்களுக்கு முன்னோடியாக விளங்கியவர் என்றும், ஏழைகளின் உரிமைகளுக்காக போராடியவர் என்றும் அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் தமது சமூக ஊடகப் பதிவில் விடுதலை போராட்டத்திற்காக தமது சொத்துக்களை விற்று அரும்பணிகளை மேற்கொண்ட வ உ சியின் நினைவுகளை போற்றுவோம் என்று புகழஞ்சலி செலுத்தினார். தீவிரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் உலக நாடுகள் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், அண்மை காலங்களில் தீவிரவாதம், பிரிவினைவாதம் பெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்து வருவதாக கூறினார். பருவநிலை மாறுபாடு, பெருந்தொற்று மற்றும் மோதல் போக்குகளுக்கு மனிதாபிமான அடிப்படையில் தீர்வு காணப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மக்களிடையே பரப்பப்படும் தவறான தகவல்கள் நாடுகளுக்கு இடையேயான நட்புறவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டார். தென்கிழக்காசியாவிலிருந்து மத்திய ஆசியா வரை பாரம்பரிய பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் முக்கியத்துவம் பெற்றுள்ளதாக ஜெய்சங்கர் கூறினார்.
இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவுகள் வலுவடைந்து வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்தோ அமெரிக்க வர்த்தக சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், பொருளாதார மற்றும் உத்திசார் நடவடிக்கைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மேம்பட்டு வருவதாக தெரிவித்தார். இரண்டு பெரிய ஜனநாயக நாடுகளுக்கு இடையே நட்புறவை மேம்படுத்துவதும் பரஸ்பர இருதரப்பு உறவுகளை கருத்தில் கொண்டு பணியாற்ற வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் நாட்டிலுள்ள விவசாயிகள், மீனவர்கள், சிறு தொழில்கள், வர்த்தகர்கள் நலன்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார். முன்னதாக நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் பியூஷ் கோயல், தொழில்நுட்பம் மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளில் இந்தியா உலகின் முன்னணி நாடாக உருவெடுக்கும் என்று கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்டவும் நகர்ப்புற மேம்பாட்டிற்கும் மத்திய மாநில அரசுகள் இணைந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மனோகர்லால் வலியுறுத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற மண்டல நகர்ப்புற மேம்பாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாட்டின் ஒவ்வொரு கிராமப் பகுதியையும் மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மாநிலங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த நகர்ப்புற மேம்பாட்டுப் பணிகளை திறம்பட மேற்கொள்ள மத்திய அரசின் ஒத்துழைப்பு அவசியம் என்றார். நகர்ப்புற மக்கள் தொகை விரைவில் ஐம்பது சதவீதம் அளவுக்கு அதிகரிக்கக்கூடும் என்பதால் நகர்ப்புற கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். போதைப்பொருள் புழக்கம் இளைஞர்களை சீரழித்து வருவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிப்பதை வலியுறுத்தும் வகையில் வரும் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் நடைப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறினார். பள்ளி, கல்லூரிகள் வரை பரவியிருக்கும் போதைப்பொருள் புழக்கத்தை தடுத்து நிறுத்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.